வந்து ஆறு பவன், அந்த கழுத்தை ஒட்டி போட்டிருக்கேன் பாத்தீங்களா, அது மூணு பவன். ஸோ வந்து கேரளால எனக்கு இந்த மூணு டைப்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ அதனாலதான் நம்ம நான் வந்து எவ்வளவு ஜுவல்ஸ் என்னால சேர்க்க முடியுமோ சேர்த்து வச்சுட்டு, ஸோ எனக்கானதை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு கண்டிப்பா கொடுப்பேன். ஸோ அவங்க மாசம் மாசம் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து பே பண்ணணும். ஸோ வந்து அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஒன்று அவங்களுக்கு வீடு வாங்கணும், இன்னொன்று பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்டடீஸ்க்கு, ரெண்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பட் வீடு வாங்குறதுல நான் தெளிவா இருக்கேன். ஸோ டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல வந்து எவ்வளோ அமௌண்ட்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படி வரும்னு நினைக்கிறேன். தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸா ஃபார்ட்டி டூ லேக்ஸோ என்னமோ வரும். ஸோ எனக்கு முப்பதாயிரம் ரெடி பண்ணி கட்டுறதுக்குள்ளும் பெரிய ப்ராப்ளம் ஆயிடுது. ஸோ இது ஒரு Hi friends, welcome to Seetha channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோஸ் தான் பார்க்க போறோம், கியூஎன்ஏ வீடியோ. ஸோ ஏன்னா நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, அதை வந்து கிளியர் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோஸ். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா எல்ஐசி பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தான் கேட்டிருந்தாங்க, எல்ஐசி பற்றி சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நம்ம எல்ஐசி போட்டிருக்கோம், பாப்பா ரெண்டு பேருக்குமே போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்து ஒரு ஒன் இயர்ல வந்து போட்டாச்சு. மந்த்லி மந்த்லி டென் தௌசண்ட் கட்டிட்டு இருக்கேன் நான். ஸோ ஹஸ்பண்ட் கட்டிட்டு இருக்காங்க. மாசம் மாசம் டென் தௌசண்ட்னா அவங்க டுவெண்ட்டி ஒன் ஏஜ்ல எடுக்கிற மாதிரி நம்ம மாசம் மாசம் டென் தௌசண்ட் கட்டிட்டு இருக்கோம். இப்போ வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு, நம்ம அந்த அமௌண்ட் கட்டிட்டு இருக்கோம், ரன்னிங்ல போயிட்டு இருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல வந்து எவ்வளோ அமௌண்ட்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படி வரும்னு நினைக்கிறேன். தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸா ஃபார்ட்டி டூ லேக்ஸோ என்னமோ வரும். ஸோ எனக்கு கிளியரா தெரியல, நான் அதை கிளியரா வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து உங்களுக்கு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வந்து டென் தௌசண்ட் போட்டிருக்கோம். செகண்ட் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் கூடவே போட்டிருக்கோம். ஏன்னா அவங்க வந்து ஃபைவ் இயர்ஸ்ல வந்து இப்போதான் போட ஆரம்பிச்சோம். ஒரு two years sorry two years இல்லை, ஒன் இயர்க்கு முன்னாடி தான் போட ஆரம்பிச்சோம். ஸோ ஒன் இயர்க்கு முன்னாடினா டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டுருக்கோம். மாசம் மாசம் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து பே பண்ணணும். ஸோ வந்து அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஏஜ்ல எடுக்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லம்ப் அமௌண்ட் வந்து அவங்க ஸ்டடீஸ் அப்போ கிடைக்கும். ஒரு டிகிரி முடிக்கிறப்பயோ இல்லை ஸ்கூல்ஸ் முடிக்கும் போதோ ஒரு அமௌண்ட் லம்பாக கிடைக்கும். ஸோ அந்த அமௌண்ட் வந்து நம்ம ஸ்டடீஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நான் சொல்லியிருப்பேன் வீடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வச்சிருக்கேன். ஸோ ஜுவல்ஸ்க்கெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஜுவல்ஸ் எடுத்து வரதட்சணை போட்டு அப்படிலாம் கிடையாது. ஒன்று அவங்களுக்கு வீடு வாங்கணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டடீஸ்க்கு, ரெண்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பட் வீடு வாங்குறதுல நான் தெளிவாக இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து ஸ்டடீஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸ்டடீஸ்னா எப்படி அதான் சொன்னேன், டாக்டருக்கு படிக்க வைக்கணும். ஃபர்ஸ்ட் பொண்ணோடது வந்து டாக்டர் டாக்டர் அவங்க எனி டைம் அந்த எய்ம்ல தான் இருப்பாங்க. ஸோ நல்லாவுமே படிப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் கொடுத்து தான் நம்ம படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படி படிக்க வைக்கும் போது அவங்க அந்த டைமிங்ல பண்ணணும், டாக்டர் படிக்கணும், நான் அங்கே போய் படிக்கணும்னு நினைக்கும் போது அந்த காசை அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து எவ்வளோ ஜுவல்ஸ் என்னால் சேர்க்க முடியுமோ சேர்த்து வச்சுட்டு, ஸோ எனக்கானதை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் நானும் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். பாப்பா அவங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு வந்து டென் தௌசண்ட்ல எல்ஐசியில் போட்டிருக்கோம். செகண்ட் பொண்ணுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்து எல்ஐசி மாசம் மாசம் கட்டிட்டு தான் இருக்கும். ஸோ ரன்னிங்ல போயிட்டு இருக்கு.
கஷ்டப்பட்டுனாலும் கட்டிடணும். ஆனா எல்ஐசியை பொறுத்தவரையும் நம்ம ஒரு மாசம் ஒரு நாள், இப்போ வந்து நம்ம டென்த்னா டென்த்ல கட்டியிருக்கணும். லெவன்த்ல நம்ம கட்டணும்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து பே பண்ற மாதிரி ஒரு இது இருக்கு. ஸோ அது எனக்கு சாட்டிஸ்ஃபைவே கிடையாது. ஏன்னா நான் பத்தாம் தேதி வந்து அக்கௌண்ட்ல இல்ல, அன்னைக்கு நைட்டோ அன்னைக்கு பதினோராம் தேதி காலையிலேயே நம்ம அக்கௌண்ட்ல போட்டோம்னா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை போய் நம்ம விசாரிச்சு கேட்டோம்னா நீங்க இந்த மாசத்தை சேர்த்து நீங்க அடுத்த மாசமா கட்டிடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து கையில இருக்கிறது செலவும் ஆயிரும். நெக்ஸ்ட் மந்த் மொத்தமா ஒரு இருபதாயிரம்ன்றப்ப நீங்களே உங்களுக்கு தெரியும் நாற்பதாயிரம் கட்டணும். ஸோ நாற்பதாயிரம் ரெடி பண்ணி கட்டுறதுக்குள்ளயும் பெரிய ப்ராப்ளம் ஆயிடுது. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூவா எங்களுக்கு வந்து தெரியுது. ஆஹ் ரொம்பவே கஷ்டமாவும் இருக்கு. கரெக்டா என்ன சுச்சுவேஷன் எவன் எப்படி போனாலும் சரின்னு சொல்லிட்டு அந்த டேட்டா அந்த டேட்ல வந்து அக்கௌண்ட்ல வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கணும். அவன் எடுத்துருவான், ஆட்டோமேட்டிக்கா எடுத்துருவான். அந்த அந்த டைமிங் கரெக்டா வச்சு ஆட்டோமேட்டிக்கா எடுத்துருவாங்க. ஸோ எல்ஐசி இந்த மாதிரி தான் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். பாப்பா ரெண்டு பேருக்கும் போயிட்டு இருக்கு. கரெக்டான அமௌண்ட் எவ்வளோ வருங்கிறத நான் ஒரு வீடியோவை தனியாக கேட்டு சொல்றேன். எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரியல, ஹஸ்பண்ட்க்கு தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ அவர்கிட்ட நான் கேட்டுட்டு வேணா ஒரு வீடியோவை நான் எடுத்து போடுறேன். அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க வீலாக் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி. ஸோ நான் ஃபேஸ் காட்ட மாட்டேங்கிறதுனால நான் அந்த வீடியோஸ்லாம் நான் என்னால் பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் பண்ணலை. ஸோ ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு வந்து எவ்வளோ காயின் எடுத்தீங்க, இப்போ டோட்டலாக உங்ககிட்ட எவ்வளோ காயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோஸ் கண்டிப்பாக நான் அடுத்து போடுவேன். டோட்டலாக நம்ம கிட்ட எவ்வளோ காயின்ஸ் சேர்ந்துருக்குன்றதை நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவை நான் போடுறேன். இப்போ வரைக்கும் என் கையில் எவ்வளோ காயின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் கேட்டிருந்தீங்க, ஒரு வீடியோவில் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோ போட்டிருந்தேன். ஸோ அந்த ஹாரம் வந்து எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. நான் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் கேட்டிங்களா செகண்ட் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஸோ ரெண்டு இது அதில் போட்டிருப்பேன். அந்த ஃபர்ஸ்ட் ஒன்று இது பார்த்தீங்கன்னா கேரளா செயின் வந்து ஆறு பவுனு. இப்போ நான் வீடியோ ஒன்று எடுத்து நிறைய இதில் இந்த காட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இந்த இது பார்த்தீங்கன்னா அஞ்சரை பவுனு. ஸோ இது வந்து என் ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்தது. அதெல்லாம் வந்து நான் சீட்டு போட்டு எடுத்தது. ஸோ அது வந்து ஆறு பவுன். நான் ஃபோட்டோவில் போட்டிருந்தது வந்து ஆறு பவுன். அந்த ஃபோட்டோ வேணா நான் அட்டாச் பண்ணுறேன் இதில் உங்களுக்கு. ஸோ அது வந்து ஆறு பவுன். அந்த கழுத்தை ஒட்டி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது மூணு பவுன். ஸோ வந்து கேரளால எனக்கு இந்த மூணு டைப்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ அதனால தான் நான் மோஸ்ட்லி இப்போ வந்து ஆன்டிக்ல எடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்றதே வந்து நம்ம கேரளால இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுனால தான் நான் ஆன்டிக்ல போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆன்டிக்னா கொஞ்சம் சிம்பிள் சிம்பிளான இருந்தால் கிராண்டாகவும் இருக்கும். ஸோ பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஆன்டிக் சூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் நமக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக கிடைக்கணுன்றது என்னோட ஆசை. நான் ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து எடுப்பேன். ஸோ இது ஃபியூச்சர் வரை இருக்கணும், இது ரொம்ப நாளைக்கு நம்ம கூட இருக்கணும், இதை நம்ம போட்டு அளவு பண்ணணும், வயசானாலும் அது போடும்போது ஒரு லட்சணமா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு தான் நான் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் அதை வந்து ஆன்டிக்லாம் நான் தேடிட்டு இருக்கேன். ஸோ கிடைச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம பார்த்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த இதுவே எனக்கு கிடைச்சிச்சுன்னா நல்லா இருக்கும். நான் செலக்ட் பண்ண ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ்ல நான் சொல்லியிருந்தேன்ல இதுல பண்ணணும்னு சொல்லிட்டு, அது கண்டிப்பா பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ முடியாதுன்றப்ப திரும்ப நம்ம அகைன்ஸ்ட் அகைன்ஸ்ட் அவங்ககிட்ட போய் கேட்க முடியாது. ஸோ அங்கதான் நம்ம சீட்டு போட்டிருக்கோம், அவங்க சொல்றதுனால நம்ம கேட்டாகணும். அப்படியே நம்ம வீம்புக்கு பண்ண சொல்லிட்டோம்னா அது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி ஒரு ஃபினிஷ்ட் இல்லாம தான் கிடைக்கும். ஸோ அது வந்து போட்டாலும் திருப்தி ஆகாது. நம்மளை நம்பி அவங்க பண்ணிட்டாங்கன்னா திருப்பி நம்ம தான் வாங்கி ஆகணும். ஸோ அதெல்லாம் யோசிச்சு தான் ஓகே வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம நல்லதாவே பார்த்து வாங்கிக்கிடுவோம். அதே டிசைன் கிடைக்கலனாலும் அந்த மாதிரி ஒரு ஓரியன்டா இருக்கிறது கொஞ்சம் பார்க்கும்போது அதே லட்சுமி வச்சு கொஞ்சம் நீட்டா இருக்கிற மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா அந்த செயின் நம்ம பண்ண தான் போறோம். ஒன்பது பவுன் கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் அந்த இது போயிடுச்சுனாலும் அதை விட இன்னும் ஸ்ட்ராங்கா பண்ணலாம் அப்படின்ற ஐடியால இருக்கு. ஸோ சீட்டு வந்து டூ மந்த்ல முடிய போது, டூ மந்த்ல முடியும் போது நம்ம பண்ண கொடுக்கணும். ஸோ டூ மந்த்ல முடியுதுன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடியே போயிட்டு அந்த அமௌண்ட் பே பண்ணணும். பே பண்ணிட்டு அட்வான்ஸ் அமௌண்ட் ஒரு டூ தௌசண்ட் கிட்ட பே பண்ணிட்டு நம்ம செய்ய கொடுத்துட்டு வரணும். செய்ய கொடுத்த உடனே அவங்க ஒரு ஒன் மந்த்துக்கு ஆகும், ஃபார்ட்டி டேஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க ஆன்டிக் மட்டும் செய்யறதுக்கு. ஸோ அது செஞ்ச உடனே நம்ம வாங்கிக்கலாம். ஸோ காப்பர்ல செய்யலாமா இல்லை கோல்டுல செய்யலாமான்ட்டு எனக்கு ஒரு கன்ஃபியூஸா இருக்கு. ஒரு சிஸ்டர் வந்து காப்பர்ல செய்யுங்க ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்றாங்க. எனக்கு காப்பர்ன்றப்ப பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு என்னது கௌரிங் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. ஸோ ஆன்டிக் யாராச்சும் வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட். எப்படி காப்பர்ல செய்வோமா இல்ல கோல்டு எல்லோ கலர்ல தெரியும்ல அந்த மாதிரி எல்லோ கலர் சேட் வச்சு செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ரொம்பவே கன்ஃபியூஸ்டா இருக்கு. ஸோ காப்பர்னு ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சவங்களுமே பாத்தீங்கன்னா காப்பர்ல பண்ணி வச்சிருக்காங்க. பட் அந்த போடுறது பாத்தீங்கன்னா அந்த லட்சணம் கொடுக்குமா, அழகா இருக்குமா சாரீஸ்க்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆன்டிக்ல வாங்கினா நமக்கு அதை பத்தி தெரியும். ஸோ ஆன்டிக்ல வாங்காதனால எனக்கு காப்பரா இல்ல கோல்டு அந்த எல்லோ கலர் ஃபினிஷிங் உள்ளது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ்டா இருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் நெஞ்சம் இல்லை ஒன்பது பவுன் கிட்ட செய்யறோம். ஸோ ஆசைப்பட்டு செய்யறேன் நான், ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன் கூட ஆன்டிக்ல. ஸோ அதனால நீங்க கொஞ்சம் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட இருந்து நீங்க யூஸ் பண்ணிருப்பீங்க கண்டிப்பா. ஸோ அதை வச்சு நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் ஒன்று முக்கியமான சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இவங்க நிறைய டைம் கூட கேட்டிருக்காங்க. பேங்க், அதாவது அவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. Which bank is charging lowest interest அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. லெஸ் இன்ட்ரெஸ்ட்ல வந்து யார் கொடுக்குறாங்க, எந்த பேங்க்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச சில பேங்க் இருக்கு. ஸோ நம்ம வந்து பேங்க் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாலஞ்சு வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க், அப்புறம் I O B bank, Bank of Baroda, cooperative bank, இந்த மாதிரி பேங்க்லாம் நான் போட்டிருக்கேன் வீடியோஸ்லாம். அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போதைக்கு நான் ஒரு ஓவர் ஓவராலாக சொல்லிடுறேன். டீட்டெயில்ஸாக வேணும்னா உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து ஒரு ரிட்டர்ன்ல எழுதி உங்களுக்கு நான் சொல்றேன், டீட்டெயில்ஸாக ஃபுல்லாக சொல்றேன். பட் இப்போ ஊர்லாம் வந்து எந்தெந்த பேங்க்னு சொல்றேன். டீட்டெயில்ஸாக வேணும்னா நான் வந்து பிரைவேட் பேங்க் சொல்றேன். அப்புறம் ஃபினான்ஸ்ல வந்து எப்படி கோல்டு லோன் கொடுக்குறாங்க, முத்தூட் ஃபினான்ஸ், அதுல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதையும் நான் சொல்றேன். அப்புறம் கவர்மெண்ட் பேங்க்ல எப்படி கொடுக்குறாங்கன்றதை நான் ஃபுல்லா உங்களுக்கு எழுதி வச்சு நான் சொல்றேன். அதை நீங்க வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் எல்லா பேங்கோடதையும் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்றேன். பட் லோவஸ்ட்ல வந்து இன்ட்ரெஸ்ட் எந்த பேங்க் கொடுக்குறாங்கன்றத நம்ம இப்போ ஓரலா நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா ஓகே, புரியலைன்னா எனக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா கமெண்ட்ல ரிப்ளை பண்றேன். ஃபர்ஸ்ட் பேங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா bank of Baroda. Bank of பரோடால பாத்தீங்கன்னா seven percentage to eight percentage வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் போவாங்க. நான் சொல்ற எல்லா இன்ட்ரெஸ்ட்டுமே வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் தாங்க. ஸோ மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கிடையாது, வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த பேங்க்ல போய் நீங்க வந்து நகை அடை வைக்கணும்னாலும் கண்டிப்பா வருஷ இன்ட்ரெஸ்ட் தான் போடுவாங்க. ஸோ வந்து நீங்க வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் தான் இதுல சொல்றேன், கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அதே மாதிரி நீங்க பேங்க்ல அடகு வைக்கணும்னா கண்டிப்பா உங்களுக்கு அங்க ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இருக்கணும். அக்கௌண்ட் ஓபன் பண்ணா மட்டும் தான் நீங்க பேங்க்ல அடகு வைக்க முடியும். அப்படிங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணாம எந்த ப்ரொசீஜரும் இல்லாம வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து ஃபினான்ஸ் கம்பெனில தான் வைக்க முடியும். ஸோ முத்தூட் ஃபினான்ஸ், முத்தூட் ஃபின்கார்ப் இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அங்க கொண்டு போய் வைக்கலாம். நகை அடகு கடைன்னு சொல்லி இருக்கு. ஸோ அங்கேயுமே பாத்தீங்கன்னா ப்ராப்பரா வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க. ஸோ ஜுவல்ஸ் கொடுத்தாலே அவங்க வந்து செக் பண்ணிட்டு இது நைன் ஒன் சிக்ஸா இல்ல எயிட்டீன் கேரக்டான்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கான அமௌண்ட் கொடுத்துருவாங்க. இது வந்து நகை கடையிலையும் இந்த மாதிரி ஃபினான்ஸ் கடையிலையும் நடக்கிற விஷயம் தான். பட் பேங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கண்டிப்பா வந்து அக்கௌண்ட் அவங்க வந்து ஓப்பன் பண்ணிருக்கணும். நீங்க வந்து அக்கௌண்ட் அங்க வந்து ஓப்பன் பண்ணிருக்கணும். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேங்க் வந்து பேங்க் ஆஃப் பரோடா. பேங்க் ஆஃப் பரோடால பாத்தீங்கன்னா seven point nine percentage to eight percentage கொடுக்குறாங்க. அதாவது எயிட் பர்சன்டேஜ்க்குள்ள கொடுக்குறாங்க. அவங்களோட ப்ராசஸிங் சார்ஜ்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து தான் ஸ்டார்டிங். அப்புறம் பாத்தீங்கன்னா bank of Maharashtra. Bank of மகாராஷ்டிரால வந்து செவன் பர்சன்டேஜ் வந்து பெர் ஆனம், அதாவது வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களோட ப்ராசஸிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா five hundred to two thousand கிட்ட வாங்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க். அவங்களும் செவன் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. அவங்க எப்படி வந்து ப்ராசஸிங் சார்ஜ் எடுக்கிறாங்கன்னா zero point seven fifty percentage, அதாவது நீங்க எவ்வளவு அமௌண்ட் வாங்குறீங்களோ அதுல இருந்து seventy five percentage, seventy five பர்சன்டேஜ்னா zero point seventy five percentage, ஒரு பர்சன்டேஜ் கிடையாதுங்க, zero point seventy five percentage பாயிண்ட்ல வச்சு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராசஸிங் சார்ஜ் வந்து பேங்க் ஆஃப் அதாவது பஞ்சாப் நேஷனல் பேங்க் பண்றாங்க. அப்புறம் பஞ்சாப் அண்ட் சிண்டிகேட் பேங்க்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா seven to seven point fifty percentage, seven பர்சன்டேஜ்ல இருந்து செவன் பாயிண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரையுமே அங்க இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. அங்க பாத்தீங்கன்னா ப்ராசஸிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து டென் தௌசண்ட் வரையும் ப்ராசஸிங் சார்ஜ் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா யூனியன் பேங்க். யூனியன் பேங்க்ல பாத்தீங்கன்னா seven point two five percentage, அப்புறம் eight point two five percentage வரையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க வந்து ப்ராசஸிங் சார்ஜ் கிடையாது யூனியன் பேங்க்ல. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கனரா பேங்க். கனரா பேங்க் பாத்தீங்கன்னா seven point three five percentage கொடுக்குறாங்க. அங்க ப்ராசஸிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் வரையும் இருக்கு. ஸோ வந்து இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா seven point three five percentage தான் இன்ட்ரெஸ்ட். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க். எஸ்பிஐ பேங்க்ல பாத்தீங்கன்னா seven point three zero percentage வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. அங்க ப்ராசஸிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் வரையும் ப்ராசஸிங் சார்ஜ் வாங்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்தியன் பேங்க். இந்தியன் பேங்க்ல பாத்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ் வரையும் கொடுக்குறாங்க. அதாவது செவன் பாயிண்ட் ஃபிஃப்டில இருந்து எயிட் பர்சன்டேஜ் வரையும் கொடுக்குறாங்க. அங்க இன்ட்ரெஸ்ட் எப்படி பாத்தீங்கன்னா அங்கும் வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் தான். ப்ராசஸிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு அமௌண்ட் வாங்குறீங்களோ அந்த அமௌண்ட்ல இருந்து zero point fifty six percentage வந்து ப்ராசஸிங் சார்ஜ் வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு பேங்க் என்னன்னு பாத்தீங்கன்னா I O B bank, Indian Overseas Bank. So அங்க வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் நைன்டி பர்சன்டேஜ் வாங்குறாங்க. அங்க ப்ராசஸிங் சார்ஜ் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்து வந்து பேங்க் ஆஃப் பஞ்சாப். அங்க பாத்தீங்கன்னா seven percentage to seven point fifty percentage வரையும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ப்ராசஸிங் சார்ஜ்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து டென் தௌசண்ட் வரையும் வாங்குறாங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்ச வரையும் இந்த பேங்க்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மி, செவன் பர்சன்டேஜ் எயிட் பர்சன்டேஜ்க்குள்ளதான் ரன் ஆயிட்டே இருக்கும்.
ஸோ ரொம்ப லோவஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து செவன் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேங்க்ல பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் பண்ணுறது தான் எனக்கு என்னை பொறுத்தவரையும் உங்களோட ஜுவல்ஸும் சேஃபாக இருக்கும், நீங்கள் கோல்டு லோன் எடுத்ததுக்கானது சாட்டிஸ்ஃபைவும் இருக்கும், பயம் இல்லாமல் இருக்கலாம். நம்ம வந்து கவர்மெண்ட் பேங்க்ல வந்து கொண்டு போய் வைக்கும் போது சில பேர் என்ன செய்றீங்கன்னா ஃபினான்ஸ்ல எல்லாம் போய் வைக்கிறீங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா sixteen percentage twenty six percent நிறைய இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தான் ஈஸியாக தெரியுற மாதிரி இருக்கு. பட் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ்லாம் போடுறாங்க. பதினாறு பர்சன்டேஜ்னா எவ்வளோ வரும் தெரியுமா? யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அதிகம். டபுள் ட்ரிபிளா கூட வச்சு வைக்க இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. ஸோ நீங்க முடிஞ்ச அளவு வந்து பேங்க்ல கொண்டு போய் வைக்க பாருங்க. அதுலயும் வந்து நம் நம்ம நியர்லயே நிறைய பேங்க் இருக்கு. ஒவ்வொரு ஏரியாலையுமே ஒரு கம்மியான இன்ட்ரெஸ்ட்ல கொடுக்குற பேங்க் இருக்கும். கண்டிப்பா பேங்க் ஆஃப் பரோடா இருக்கும், பேங்க் ஆஃப் பேங்க் ஆஃப் பரோடா இருக்கு இல்லையோ, ஸ்டேட் பேங்க் இருக்கு, ஐஓபி இருக்கு, இந்தியன் பேங்க் இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப பக்கமே இருக்கும். ஸோ நீங்க அங்க கொண்டு போய் வைங்க. அதே மாதிரி கோஆபரேட்டிவ் பேங்க்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கூட. இது யாருமே தெரியல, உங்களுக்கு தெரியாம வந்து கூட்டுறவு பேங்க்ல கம்மி கம்மி கம்மின்னு நினைச்சிட்டு போய் வைக்கிறோம். பட் கூட்டுறவு பேங்க்ல பாத்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. சில இது அதுக்கு வந்து இருக்கு, அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்களுக்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் கம்மி. மற்றபடி பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் பேங்க்ல நார்மல் இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து டென் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. இப்போ வரையுமே அவங்க கொடுக்கறது பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு டென் பர்சன்டேஜ். நான் சொன்ன பேங்க்ல bank of Baroda, Maharashtra, Punjab Nationals, அப்புறம் Punjab Syndicates, Union Bank, Canara Bank, State Bank, Indian Bank, Indian Overseas Bank, Bank of Punjab, இதெல்லாம் பாத்தீங்கன்னா seven percentage to seven fifty seven point five zero percentage, eight percentage கூட வச்சுக்கோங்களேன், இவ்வளவுதான் கொடுக்குறாங்க. But cooperative bank ten percentage கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால நீங்க யோசிச்சு செயல்படுங்க. ஒரு ஜுவல்ஸை கொண்டு போய் நீங்க கஷ்டத்துக்கு வைக்கிறீங்க, கஷ்டத்துக்கு வைக்கிறோன்றப்ப டப்புன்னு எடுத்தோன்னு வைக்காதீங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேணா லேட் ஆகும் கோல்டு லோனை பொறுத்த வரையும். ஸோ அதனால நீங்க பேங்க்குக்கு போய் சிரமப்படாம பேங்க்ல வைங்க. டக்குன்னு பக்கத்துல அடகு கடை இருக்கு அப்படின்றதுக்காக நீங்க வைக்காதீங்க. அதே மாதிரி சில பேர் என்ன செய்றாங்க, அடகு கடையில வச்சு பழகணும், அங்கேயே வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அங்கேயும் இன்ட்ரெஸ்ட் கூட தாங்க, அதிகமா தான் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாசமே த்ரீ பர்சன்டேஜ், மாசமே த்ரீ பர்சன்டேஜ்னா யோசிச்சு பாருங்க நீங்க எவ்வளவு கட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. சில கடையில வந்து த்ரீ பர்சன்டேஜ்ல இருந்து டூ பர்சன்டேஜ் கம்மி பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்லாம் உங்களை ஏமாத்துவாங்க. டூ பர்சன்டேஜுமே அதிகம் தான். மாசம் மாசம் நம்ம டூ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுங்கிறது அதிகம் தான். வருஷத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் எங்க இருக்கு, மாசத்துக்கு டூ பர்சன்டேஜ் எங்க இருக்கு, யோசிச்சு பார்க்கணும்ல. ஸோ பேங்க்ல கொண்டு போய் நீங்க வைங்க. அவசரத்துக்கு ஒரு கிராம வைக்கிறோம், ஒரு காப்ப நகை அடகு வைக்கிறோம் அப்படின்னா நீங்க நகை அடகு கடையில வைக்கலாம், டக்குன்னு திருப்பிக்கலாம். அது வந்து அங்க பேங்க்ல வந்து வாங்கிக்க மாட்டாங்க. ஸோ பேங்க்ல பொறுத்தவரையும் மேக்சிமம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேல அரை பவுன் ஒரு பவுன் கிட்ட இருந்தாதான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த மாதிரி வச்சது கிடையாது. ஸோ ஒரு பவுனுக்கு மேல இருந்தா நாம வந்து பேங்க்ல கொண்டு போய் வச்சுக்கலாம். அதை விட கம்மியா இருக்கு அப்படிங்கிறப்போ வந்து நீங்க நகை அடகு கடையில வைக்கிறது, ஃபினான்ஸ் கடையில வைக்கிறது அப்படி இருந்துச்சுன்னா ஒரு சுச்சுவேஷனுக்கு வச்சுக்கோங்க. பட் இந்த சீக்கிரம் திருப்பிடுங்க, அங்க வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்க, மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க. அதுதான் என்னோட பெரிய ரிக்வஸ்டா வைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்க அம்மா வீட்லயே பண்ணுவாங்க, எங்க அம்மாவே பண்ணுவாங்க. அடிக்கடி போயிட்டு ஒரு அவசரம்னா டக்குன்னு நகை அடகு வைப்பாங்க. அது பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரத்துக்குலாம் வந்து நகை அடகுக்கடையிலே வைப்பாங்க. அப்புறம் நான் சத்தம் போட்டு அப்படி வைக்காதீங்கம்மான்னு சொல்லி சொல்லி நான் நகையை வாங்கிட்டு வந்து என்னோட அக்கௌண்ட்ல வச்சு எங்க அம்மாவுக்கு கொடுப்பேன். இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் தான் வரும். ஸோ அதை கட்டி திருப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கே தெரியுது. ஏன்னா அம்மா படிக்கல இல்லை. ஸோ அதனால அவங்களுக்கு இங்கே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட், இங்கே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்ங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ தெரியலன்னா அவங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அம்மா வந்து எப்படின்னா அவங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா நகை அடக்கடை இருக்கும், டக்குன்னு போய் வச்சிருவாங்க. ஸோ அப்பெல்லாம் எனக்கு சின்ன பிள்ளையில எதுவும் தெரியாது. காலேஜ் முடிச்சு மேரேஜ் முடியிற வரையுமே எனக்கு தெரியாது இந்த இதெல்லாம் பேங்க்ல வச்சா கம்மி, நம்ம அடகுக்கடையில வச்சா கூட அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ இப்போ இப்போ வந்து நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நல்லாவே அதுல ஊறிட்டோன்றனால நான் வந்து சொல்லுவேன் அம்மாட்ட அங்க வைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச உடனே நான் அவங்கள வைக்க விடுறதே கிடையாது. இப்போ வரையும் நான் அம்மா வைக்க வைக்க விட மாட்டேன். அதை ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் தேவை அப்படின்னா நான் சொல்லிடுவேன். ஸோ இதெல்லாம் வந்து பேங்க்ல வைக்க மாட்டாங்கம்மா, ஐயாயிரம் ரூபாய்லாம் தரமாட்டாங்க, அதனால நீங்க போய் நகை அடகு கடையில வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லிடுவேன். ஸோ முடிஞ்ச அளவு வந்து நகை அடகு கடையில வச்சுட்டு உடனே திருப்பவும் சொல்லிடுவேன். நான் டக்குன்னு காசு ரெடி ஆகும்ல, ரெடி ஆகும்போது ஃபர்ஸ்ட் நீங்க நகை அடகு கடையில இருக்கிறத திருப்பிட்டு அப்புறம் நீங்க பேங்க்ல இருக்கிறத திருப்புங்க அப்படிங்கிறத நான் அம்மா கிட்ட சொல்லுவேன். எப்பயுமே நம்ம எங்க வந்து ஆஹ் அதிக இன்ட்ரெஸ்ட் வச்சிருக்கோமோ அதை நம்ம திருப்பிடணும். அதுக்கப்புறம் கம்மியா எங்க வச்சிருக்கோமோ அதுக்கான ஸ்டெப்பை நம்ம அப்புறம் எடுத்தா போதும். ஸோ அதை தான் நான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். தெரிஞ்சுட்டு நீங்க பண்ணுங்க. நிறைய பேர் தெரியாம நகை அடக்கடையிலே கொண்டு போய் வைக்கிறீங்க. Finance company, Muthoot finance, Muthoot Fincorp இந்த மாதிரி நிறைய இப்போ ஓப்பன் ஆயிருச்சு, நிறைய நேம்ல ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ அங்கேயும் கொண்டு போய் நிறைய பேர் வைக்கிறீங்க. எதுக்கு அங்க போய் வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் அமௌண்ட் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். ஒரு நிறைய நகை வைக்கும் போது நிறைய அமௌண்ட் கிடைக்கும். பட் கொஞ்சம் அமௌண்ட் டிஃப்ரெண்ட் ஆகுறதெல்லாம் நீங்க அங்க கொண்டு போய் வைக்காதீங்க. நீங்க திருப்பி வாங்கும் போது அதிகமா வாங்குவீங்க, பட் கட்டும் போது அதை விட அதிகமா நீங்க கட்டுவீங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்க அங்க போய் வைக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவு இன்ட்ரெஸ்ட் போடுறானுங்க. ரொம்ப மனசாட்சியே இல்லாம விசாரிக்கிறதுக்கு போனப்பே எனக்குலாம் ஷாக் ஆயிடுச்சு. என்னடா பதினாறு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக்கா இருந்துச்சு. ஸோ இதை வந்து நான் ஒரு ரெக்வஸ்டா சொல்றேன், பேங்க்ல வைக்க ட்ரை பண்ணுங்க. அதுலயும் சில பேங்க் இருக்கு கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற பேங்க். ஸோ அங்கேயும் கொண்டு போய் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது இதுல உங்களுக்கு புரியலைன்னா சொல்லுங்க, நான் கிளியரா வேணா எழுதி வேணா ரிட்டர்ன்ல எழுதி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆஹ் இந்த பேங்க் மட்டும் கிடையாது, பேங்க்லயே வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ பேங்க், அப்புறம் ஆக்சிஸ் பேங்க், இந்த மாதிரி நிறைய பேங்க், இண்டஸ்ட் பேங்க் இந்த மாதிரி இருக்கு. ஸோ அங்கேயும் பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கூட தான் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரையும் போடுறாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல எடுத்தீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ் ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா eleven percentage to sixteen percentage வரையும் போடுறாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இண்டஸ்ட் பேங்க்லாம் பாத்தீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ்ல இருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் போடுறாங்க. ஹெச்டிஎஃப்சியும் அப்படிதான். ஆக்சிஸ் பாத்தீங்கன்னா பதினேழு பர்சன்டேஜ் போடுறான். ஸ்டார்டிங் இதே பாத்தீங்கன்னா அவன் வந்து பதினொன்னுலாம் இல்லை, அவன் என்னோட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே பதிமூணு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் போடுறான் வருஷத்துக்கு. ஸோ இப்படியெல்லாம் போடுறாங்க. அதனால தெரிய சில பேருக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு கவர்மெண்ட் பேங்க்ல வைங்க.
ஸோ இவ்வளோதான் பேங்க்ல வந்து இந்த மாதிரி பேங்க்ல தான் இன்ட்ரெஸ்ட் கம்மின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பேங்க்ல வைங்க. நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஆன்லைன்ல வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணலாமா? கண்டிப்பா பே பண்ணலாங்க. ஆன்லைன்ல இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ணலாம். நீங்க இப்போ பிரின்சிபல் அமௌண்ட்னு சொல்லுவாங்க, நீங்க எவ்வளோ அமௌண்ட் லோன் எடுத்திருக்கீங்கன்னு. இப்போ ஒன் லேக் எடுத்திருக்கீங்கன்னா அதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆன்லைன்லேயே பே பண்ணலாம். அதுக்கான ஆப் இருக்கு. நீங்க அங்கேயே போயிட்டு அந்த பேங்க்ல போயிட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க எப்படிங்கிற மெத்தடு. ஸோ அதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டா நீங்க வந்து கட்டிக்கலாம். இப்போ வந்து ஒன் லேக் இருக்குன்னா அதுல வந்து ஒரு டென் தௌசண்ட் கட்டலாம், ஃபைவ் தௌசண்ட் கட்டலாம், டூ தௌசண்ட் கட்டலாம், தௌசண்ட் கட்டலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டையே நம்ம குறைச்சிக்கிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரியும் பே பண்ணலாம். ஸோ அதெல்லாம் நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ண தெரியல, சில பேர் யூஸ் பண்ணாம இருக்காங்க, தெரிஞ்சுமே அது எப்படின்னு போய் பேங்க்ல கேட்காம இருக்கீங்க. ஸோ பேங்க்ல போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் நீங்க கட்டிட்டே வந்தீங்கன்னா கடைசி நீங்க கட்டுற அமௌண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாது, ஆச்சரியமா இருக்கும், ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல வந்து நிற்கும். ஸோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட் தான் போடுவாங்க. நீங்க இப்போ வந்து ஒரு லட்சம் இருக்குன்னா அதுல இருபதாயிரம் நீங்க ஆன்லைன்லேயே கட்டிட்டீங்க, பிரின்சிபல் அமௌண்ட் முதல்ல கட்டிட்டீங்கன்னா எண்பதாயிரத்துக்கு தான் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. ஸோ அதுல அந்த எண்பதாயிரத்துக்குள்ள இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் போடுவாங்க. ஸோ இருபதாயிரத்துக்குலாம் போட மாட்டாங்க. நம்ம பே பண்ணிட்டோம்னா அதனால போட மாட்டாங்க. ஸோ ஆன்லைன்லேயே பே பண்ணலாம். இது வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, நான் கரூர் வைசியா பேங்க்ல வந்து நான் வச்சிருக்கேன் ஜுவல்ஸ். ஸோ அதுல பாத்தீங்கன்னா அவர் அந்த சார் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்து இப்போ நாங்கள் அதுல கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் பே பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ஜுவல்ஸுக்கு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் வச்சிருக்கேன்னா அதை இப்போ தேர்ட்டி தௌசண்ட் கிட்ட தேர்ட்டி டூ தௌசண்ட் என்னமோ கட்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி கிடைக்கும் போது ஒரு விளையாட்டுத்தனமா கூட நம்ம கட்டி வைக்கலாம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு தௌசண்ட் இந்த மாதிரி விளையாட்டுத்தனமா கட்டுறது நமக்கு ஒரு இது திருப்பும் போது ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைவா இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் அனுபவத்துல சொல்றேன். ஸோ அந்த மாதிரி நம்ம நகையை திருப்பிக்கலாம். ஆன்லைன்ல கண்டிப்பா பே பண்ணலாம் சிஸ்டர். நீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கோல்டு காயினை அடகு வைக்கலாமான்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன் கோல்டு காயின் வீடியோல, அதுல வைக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இல்ல சிஸ்டர் கோல்டு காயின் வந்து அடகு வைக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து இங்கே நான் வச்ச பேங்க்ல வந்து கண்டிப்பா கோல்டு காயின் வாங்க மாட்டிக்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. நைன் ஒன் சிக்ஸ்னால வாங்கலையா, ஆனா டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னா வாங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்ல கோல்டு காயின்னு ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு கிராம்ல தான் வாங்கியிருக்கோம் அதுவும். அதனால அதை நான் போய் கேட்கவும் கிடையாது. ஸோ அதை வேணா நான் அந்த இதை சும்மா வேணா கொண்டு போய் நான் வச்சு கேட்டு பாக்குறேன், இதுல நீங்க அடகு வைக்க முடியுமா என்னன்னு சொல்லிட்டு. நார்மலா வந்து நான் வந்து நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு காயினுக்கு கேட்டதுக்கு வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அவங்க சொன்ன ஒரு ஸ்மால் ஐடியா வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதை வந்து nine one six gold coin இருக்கலாம், அதுல வந்து ஒரு சின்ன வளையம் மாதிரி கொக்கி மாதிரி நீங்க போட்டு வச்சுட்டீங்கன்னா அது ஒரு டாலர் ஷேப்க்கு வந்துடும். ஸோ அப்போ வந்து நீங்க அடகு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேங்க்ல வந்து தெரிஞ்சவங்க இருக்கிறதுனால நமக்கு அதுல ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ இதுக்காகலாம் ரிஸ்க் எடுத்து வளையம்லாம் போட்டுட்டு இருக்க முடியாதுன்றனால நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ உங்கள்கிட்ட கோல்டு காயின் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதுக்கு மேல ஒரு குட்டி வளையம் மாதிரி போட்டுக்கலாம். கோல்டுல போயிட்டு ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம்குள்ள இருக்கிற காயின்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க வளையம் மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா அதை கொண்டு போயிட்டு நீங்க பேங்க்ல அடகு வைக்கும் போது அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அது டாலர் ஷேப் வந்துடும். ஸோ அப்படிங்கிறப்ப நீங்க வந்து அதை தாராளமா அடகு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது வந்து என்னோட ஐடியா, அதை நான் தெரிஞ்சுக்கிட்ட ஐடியாஸ் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து கோல்டு காயினுக்கு வந்து அடகு வைக்கலாம்னு எனக்கு தெரிஞ்ச பேங்க்ல சொன்னது.
ஒரு சில பேங்க்ல வாங்குறாங்க போல. இப்போ அந்த சிஸ்டர் சொன்னனால எனக்கு தெரியுது, நல்ல விஷயம் தான். பேங்க்ல கோல்டு காயின் அடகு வாங்குறது நல்ல விஷயம் தான். ஒரு அவசரத்துக்கு அவங்க கூட வச்சுக்கலாம். ஏன்னா கோல்டு காயின் அதுவும் தங்கம் தானேங்க, அதுவும் நைன் ஒன் சிக்ஸ் தானே. அதை மட்டும் ஏன் வாங்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. பட் அதே கோல்டு காயின்ல டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னா வாங்குறாங்க. கோல்டு காயின் நைன் ஒன் சிக்ஸ்னா வாங்குறது இல்லை போல. அது என்னன்னு எனக்கு தெரியல, ஃபுல் டீட்டெயிலாக தெரியல. தெரிஞ்ச வரையும் அந்த கோல்டு காயினுக்கு வந்து கொக்கி மாதிரி வேணா வச்சு நீங்க அடகு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். நான் ஒவ்வொருத்தவங்களுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் பத்தி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் நீங்க கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். Thank you friends.